Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi. நான் ஷர்மிளா. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேனி வீரபாண்டியில் இருக்க அகத்தியர் சித்தர் கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லையா, அந்த கோவிலை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அகத்தியருடைய வழிபாடு எப்படி நம்ம வழிபடணும் அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அகத்தியர் கோவில் தேனி வீரபாண்டியில் இருக்குது. நீங்கள் வீரபாண்டி வந்துட்டிங்கன்னா ஆட்டோ ஆட்டோமேன்ட்டை எந்த ஆட்டோமேன்ட்டை நீங்கள் கேட்டிங்கனாலும் அகத்தியர் சித்தர் கோயில் போகணுன்னா கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
வெளி மாநிலத்தில் வந்து மகாதேவ்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்களா நர்மதைன்னு போட்டிருக்கா, நர்மதை தாய்.
ஆ. ஆமா.
அங்க வந்து மத்திய பிரதேச நர்மதை நதின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த நதியில உலகத்திலேயே ஒரே ஒரு நதியில மட்டும்தான் எங்க பார்த்தாலும் இப்படித்தான் சுயம்புலிங்கம் தான் கிடக்கும்.
ஆ.
ஆத்துக்குள்ள ஒரு இன்ச்சுல இருந்து மூணு இன்ச்சுல இருந்து ஐம்பது இன்ச் வரைக்கும் கூட இருக்கு.
ஆத்துக்குள்ள. சரி.
பத்து அடி பதினஞ்சு அடி உயரத்து கூட இருக்கு. எல்லாமே இப்படி சுயம்பு லிங்கமாவே இருக்கணும். இந்த லிங்கத்துக்கு வந்து நீங்க உங்க கையால் அபிஷேகம் பண்ணீங்கன்னா உங்க முன்னோர்களோட தோஷம் நீங்கும்.
ம். நீங்க
நீங்க இப்ப என்ன கர்ம வினை செஞ்சு வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கும்.
நீங்க
இது யாரு கொடுத்துருக்காங்கன்னா இந்த நர்மதை தாய்க்கு வந்து சிவபெருமான் வந்து நேரடியா கொடுத்துருக்காரு.
குடுத்து.
இப்ப நீங்க ஒன்பது கிரகத்துக்கு நீங்க செய்யறீங்களா தோஷம் பரிகாரம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து இந்த அம்மாவை வணங்குனாலே என்ன செஞ்சிடும், அந்த இதை வந்து சரியா போயிடும்.
ஆமா. சரியாயிரும்.
அதனால வந்து நீங்க அந்த பரிகாரம் செய்யறதுக்கு பதிலு இங்க வந்து ஒரு பதினோரு நாளோ இருபத்தொரு நாளோ உங்களால முடிஞ்ச நாள்ல வந்து உங்க கையால் அபிஷேகம் பண்ணீங்கன்னா அவங்க முன்னோர்கள் செய்து வச்ச பாவ வினை தோஷம் எல்லாமே நீங்கிரும்.
ம்.
நம்ம செஞ்சு வச்ச கர்ம வினையும் நீங்கும்.
ம்.
கங்கையில போய் எட்டு தடவை குளிச்சா க கர்மம் கழியும்.
ம். ம்.
காவேரியில போய் குளிச்சீங்கன்னா மூணு தடவை போய் குளிச்சீங்கன்னா அதுக்கு அது மூணு க கழியும்.
ம்.
ஆனா இந்த அம்மா போய் பார்த்தாலே முடிஞ்சு போயிடும்.
பாவம்.
அந்த அதை வந்து நேரடியாக இந்த அம்மாவை கொடுத்துருக்காங்க. இந்த நதி பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லா நதியும் கிழக்கு பார்த்து போகும். இந்த நதி மட்டும் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா போகும்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு இந்த நதி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
சாதாரணமா ஒரு நாலு கார இடத்துல உருவாகி இந்த அளவுக்கு இதாகிட்டு இருக்கு.
ம்.
இது வந்து தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடையாது. நம்ம தான் வந்து முதல் முறையா இந்த பானலிங்கங்கெல்லாம் உருவாகி கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
ஆமாம், ஒரு லிங்கம் ஒன்று ஒரு லட்ச ரூபா மதிப்பு வரும். அந்த லிங்கம் மட்டும் மூணு லட்ச ரூபா மதிப்பு வரும். இதெல்லாம் அப்படியே சுயம்பாவே இருக்கும். அந்த நதிக்குள்ள பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கும் பாருங்க. இந்த வெள்ளைன்னு இருக்க கல்ல இதுல பொட்டு மட்டும் தாயாரும் தகப்பனாரும். இதை தொடர்றதுக்கே நம்மளுக்கு ஒரு பாக்கியம் வேணும். எந்த கோயிலையும் யாருமே தொட விட மாட்டாங்க. இங்க வந்து நாங்க என்ன செய்றோம், உங்க உங்களுக்கு நீங்களே உங்க கையில செஞ்சு உங்க கர்ம வினையை தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
அகத்தியரை வழிபடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கே இருக்க சிவலிங்கம் எல்லாத்துக்கும் நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணிக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணலாம். இல்லைனாலும் இங்கே டேப்பில் வாட்டர் இருக்குது, நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இது வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணும்போது உங்கள் கர்ம வினையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்றது நம்பப்படுது. இந்த கோவிலுக்குள்ளே வரணுன்னாலே கண்டிப்பாக எல்லாராலையும் முடியாது. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் குறையுது, குறைய போகுதுன்னா மட்டும்தான் வரவே முடியும் யாராக இருந்தாலுமே. இங்கே வந்து ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. ஈசான லிங்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேர லிங்கம், அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் அவங்க வேண்டிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வழிபடலாம். இன்னொன்று, இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வச்சு நீங்கள் வேண்டிக்கலாம்.
இது வந்து அத்தியிலே வந்து அகஸ்தியர் அத்தின்னு சொல்லுவாங்க. இது நோய் குணமாகக்கூடிய மருந்து.
ஆ.
இந்த இதை வந்து இந்த பழங்களை வந்து நம்ம எடுத்து சாறு போட்டு சாப்பிட்டோம்னா எப்படிப்பட்ட நோயும் குணமாகும்.
குணமாயிரும்.
ஆமா, அகஸ்தியர் அத்தின்னு சொல்லி வர்ற வழியிலேயே அவர் வந்து இந்த பானலிங்கத்தை அங்கிருந்து எடுத்து வர்றாரு.
ஓ!
எடுத்து வந்து காசியில வச்சு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணி எடுத்து கமண்டலத்துல இருந்து அந்த கங்கைக்கு ஊத்துனதுனாலதான் இன்ன வரைக்கும் அந்த கங்கை என்ன செஞ்சிருக்கு, புனிதமா இருக்கு.
ம்.
அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது இந்த பானலிங்கம். இதுவும் அகஸ்தியர் பெருமான் வந்து அங்க அந்த அந்த கங்கை அந்த ஓரத்திலேயே அகஸ்தியர் குண்டான்னு அந்த தெருவு பேரு. அங்க வந்து அகஸ்தியர் வந்து இந்த பானலிங்கத்தை வச்சு அபிஷேகம் பண்ண இடமே அங்க இருக்கு காசியில. அதேதான் இந்த இது. நீங்க இத காசிக்கு போக முடியாதவங்க இது உங்க கையால் நீங்க அபிஷேகம் பண்ணீங்கன்னா காசிக்கு போன பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு.
ம். ம்.
ஆமா, இந்த லிங்கம் பாத்தீங்கன்னா நேர்ல பாக்குறப்ப இந்த பக்கம் ஒண்ணுமே இருக்காது. பின்னாடி போய் பாத்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து அவரோட நெற்றிக்கண் வந்து பின்னாடி இருக்கும்.
ம். பின்னாடி இருக்கும்.
ஆமா, இது நாங்க சூட்சுமமா வச்சிருக்கோம், யார் பார்வைக்கும் படாம இருக்கிறது.
சரி. பார்க்கக்கூடாதுன்னு.
ஆமா, நீங்க வந்து இதுல வந்து மண்டி போட்டு உட்கார்ந்து கையில அப்படி எடுத்து அபிஷேகம் பண்ணணும்.
ம்.
அப்பதான் அவங்க, ஏன்னா இது வந்து அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா காசிலேயே வந்து நம்ம வந்து ஒரு நூ ப ஐம்பது மீட்டர் தள்ளி உட்கார வச்சிருப்பாங்க. தண்ணி ஊத்துனா எட்டி நின்று தான் பார்க்க முடியும், கா லிங்கத்தை தொட முடியாது. இங்க அதுவும் நாங்க என்ன செஞ்சிருவோம், உங்களோட கர்ம வினையை நீங்களே தீர்க்கிறதுக்கு நாங்களே என்ன செஞ்சிருவோம், நேரடியாக நீங்களே தொட்டு அவர்கிட்ட நேரடியா வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கான நம்ம அந்த இதை வந்து நீக்கிக்கிறதுக்கு போய் நீங்க உட்கார்ந்து இப்படி பண்ணுங்க, இப்படி உட்கார்ந்து பண்ணுங்கப்பா.
ம். ம். ஆ சரி. ஆ போ.
சிவபெருமானை நம்ம கையால் தொட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணணுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் ஆச்சு. காசி விஸ்வநாதருக்கு வந்து நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணிக்கலாம். காசிக்கு பலன் பலன் கிடைக்கும். யாரெல்லாம் தேனி வீரபாண்டியில் இருக்கீங்களோ உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். நான் ஒரு தடவை போனப்பவே எனக்கு வந்து அந்த வைப்ரேஷன் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தாய், கையில் ஏடு வச்சுருப்பாங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கணக்குகளையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை படிச்சிருக்கவங்க. அதான் நம்ம நம்மளோட விதி அப்படின்னு சொல்கிறத கூட மாற்றக்கூடிய வல்லமை இருக்குது. இந்த தாயாரையும் மனசார வேண்டிக்கோங்க.
உலகத்திலே முத இவர் ஒருத்தர் மட்டும்தான் வந்து பிரம்மன் கிட்ட தீட்சை வாங்கினது இவர் ஒருத்தர் தான், வேற யாரும் கிடையாது. இந்த அத்திரி மகரிஷி அனுஷா தேவின்னு சொல்லுவாங்க. உள்ளதுலேயே கருணையான தெய்வம் யாருன்னு கேட்டா அனுஷா தேவி தான் சொல்லுவாங்க. இந்த பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா இதுல ஆமையில இருப்பாங்க. ஆமையில லிங்கம், ஆமையில லிங்கமா இருக்காங்க. இந்த ஆமை என்ன செய்யும்னா ஆள் கண்டா தன்னை ஐந்து அடக்கம் பண்ணிக்கிறோம். அது மாதிரி நீங்க இங்க உள்ள வர்றப்ப நம்மளோட ஆணவம், கண்மம், கோபம் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடணும், உள்ளுக்கு இங்க அடக்கிட்டு இங்க வந்து இது மேல ஏறிண்டு இந்த கையை ரெண்டு இப்படி வச்சு தலை இப்படி வச்சு என்னோட ஆணவம் கண்மம் எல்லாத்தையும் இந்த இடத்துலயே விட்டுறேன், இனிமேலே என் வாழ்க்கையை நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளுக்கு போகணும். இதுக்கு எது எதை சொல்றோம்னா இவங்க தான் அந்த பிரம்மன்ட்ட தீட்சை வாங்குறாங்க. இவரோட பையன் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா பதஞ்சலியார், உலகத்துக்கே வந்து யோகத்தை கற்றுக் கொடுத்தவர். இன்னொன்று இந்த ஆமையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு தடவை மூச்சை உள்வாங்குச்சுன்னா ரெண்டாவது வெளியே வர்றதுக்கு எழுபத்தி ஆறு மணி நேரம் ஆகும். இதுதான் ஞானத்துக்கும் யோகத்துக்கும். சித்தர்கள் வந்து தன்னை வந்து உணர்ந்து அதை அந்த வித்தையை கதை க இந்த ஆமை மூலமா தான் அந்த கற்றுக்கிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னை பிரிச்சுக்கிறதுக்கான எல்லா வித்தையும் இதுல தான் இருந்து. இன்னொன்று இந்த ஆமை வந்து கரையில முட்டை போட்டு கடலுக்குள்ள போய் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உட்காந்து நே கண்ணிலேயே பார்த்து அந்த முட்டையை பொறிச்சு த குஞ்சு வந்து தாக்கிட்டு வந்து அவ்வளோ வல்லமை இந்த ஆமைக்கு உண்டு. இந்த ஆமையில இல்லைங்க, இது பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள் இதுக்குள்ளதான். ஏன்னா பிரம்மன்ட்ட தீட்சை வாங்கியிருக்காரு, ஆமைன்றது பெருமாளுக்குரியவர் சிவ சிவபெருமான். மும்மூர்த்திகளும் இதுக்குள்ளேயே இருக்கிறாங்க. இங்க வர்றப்ப நீங்க இவங்ககிட்ட சரணாகதி ஆகிட்டு தான் அகஸ்தியர் பெருமானை வந்து பார்க்க வர்றீங்க, சரிங்களா? இதுல ஏறி நீங்க இது பண்ணிட்டு வாங்க.
எப்போ நீங்கள் கடவுள் வழிபாட்டில் இறங்குறீங்க, பக்தியில் இருக்கீங்க, ஆன்மீக வழி தான் இனிமேல் நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்கீங்கன்னா, உங்களுடைய ஆசை, கர்வம், ஆணவம், தான் தான் அப்படின்ற எண்ணம் இது எல்லாமே விட்டுடணும். எல்லாமே வந்து கடவுள்கிட்ட நீங்கள் விட்டுறணும். இனிமே வந்து இந்த மாதிரி குணங்கள் எனக்கு இருக்கக்கூடாது, நான் நல்ல வழியில் போகணும், எனக்கு எந்த கெட்ட சிந்தனையும் வரக்கூடாது, ஒருத்தரை அழிக்கணுன்ற எண்ணம் என் மனசில் வரக்கூடாது, இது எல்லாமே நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள மாற்றிக்கணும். அப்போ தான் நீங்கள் கடவுளையே உணர முடியும். ஒரு விஷயத்தில் நீங்கள் கடவுள் உங்களுக்கு ஒரு அனுகிரகம் கொடுக்குறாரு, அவர் இருக்காருன்னு நீங்கள் உணரணும்னா முதல்ல இந்த மாதிரி தீய எண்ணங்களே இருக்கக்கூடாது. முக்கியமாக ஆணவம் இருக்கக்கூடாது, கர்வம் இருக்கக்கூடாது, தான் தான் அப்படின்ற எண்ணமே இருக்கக்கூடாது. இந்த எண்ணம் இருக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக நான் இதை பார்க்குறேன். கடவுள்கிட்ட அந்த இடத்துல நின்று மன்றாடி நம்ம கேட்டுக்கிறோம், இதோட இதெல்லாம் நான் விட்டுட்டு தான் உன் கருவறைக்குள்ளே நான் நடந்து வரேன் சாமி அப்படின்னு கேட்டுட்டு தான் இந்த இடத்துல போகிற மாதிரி நான் நினச்சிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கருவறையில் தான் வந்து அகத்தியர் இருக்கார், அவருடைய மனைவியோடு இருப்பார். இங்கே நீங்கள் வரும்போது உங்களால் முடிஞ்சதை வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். எண்ணெய் பாட்டில் அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்க தீபம் ஏற்றும் போது அந்த எண்ணெயை பயன்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்துக்கலாம். பத்தி பாக்கெட் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். இவங்களே வந்து பத்தி கொளுத்தி நம்ம கையில் கொடுப்பாங்க. நீங்களே தெய்வங்கள் எல்லா தெய்வங்களுக்கும் போய் எப்படி நம்ம தீப தூபாரத்தி காட்டுவோம், அதே மாதிரி தூபாரத்தி எல்லாத்துக்குமே காட்டலாம், உங்கள் கையால் காட்டலாம். இதெல்லாம் வேறு எந்த கோவில்லையும் நான் செய்ததில்லை, பார்த்ததும் இல்லை. இந்த கோவில் எனக்கு ஒரு கிடைச்சது வந்து ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். வீரபாண்டியில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த கோவில் கண்டிப்பாக நீங்கள் போயே ஆகணும். எத்தனையோ வந்து சித்தர்களுடைய தரிசனம் நமக்கு கிடைக்காம இருக்கும். அதுவும் சித்தர்களே முதன்மையான சித்தருடைய கோவில் நம்ம ஊரில் இருக்குது. ஸோ கட்டாயம் இந்த கோவிலில் போய் கண்டிப்பாக வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து எதனால் வருதுன்றது உங்களால் புரிய முடியும். உங்களுக்கு ஒரு ஞானம் பிறக்கும். உங்களுக்கு ஒரு ஞானம் வேணும், உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் தெளிவு வேணும். நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க, எதுக்காக வாழ்ந்துட்டுருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஞானம் வேணும். உங்களுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் என்ன தான் செஞ்சிட்ருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்ற ஒரு அறிவு, தெளிவான அறிவு வேணும் அப்படின்னா நீங்கள் அகத்தியர் கோவிலுக்கு வாங்க. இந்த கோவில்லன்னு இல்லை, எந்த கோவில்லையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு கடவுளை வழிபடுறதுக்கு முன்னாடி நம்ம யார், நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், என்ன செய்ய போகிறோம், ஃபஸ்ட்டு நம்ம எதுக்காக இந்த வாழ்க்கையில் பிறந்திருக்கோம், இந்த கர்மானா என்ன, இது எல்லாமே நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அகத்தியருடைய தரிசனம் கிடைக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பாதி கர்மா குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பாதி கர்மா குறைஞ்சிருச்சுனாலே உங்களுக்கு முக்தி முக்தி கிடைக்க போகுதுன்னு தான் அர்த்தம் இந்த ஜென்மத்தோட. ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துக்கும் கூட ஒரு ஒரு முனிவர்கள் இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க. உங்களுக்கு அவங்கள குருவாக நினச்சி நீங்கள் வழிபடலாம். இப்போ என்னுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி குரு இருக்கிறாருன்னா அவருக்கு முன்னாடி போய் நான் உட்காந்து தியானம் பண்ணும்போது எனக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும், ஒரு வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும். நான் இந்த கோவிலில் உணர்ந்தது என்னென்னா, நான் அப்படி தான் நான் உட்காந்து என்னுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி உட்காந்து வழிபடும்போது கரெக்டாக மயில் சத்தம் கேட்டுச்சுங்க. மயில் சத்தம் கேட்ட உடனே எனக்கு அந்த ஃபீல் வந்து பயங்கரமாக வைப்ரேஷன் இருந்தது. ஆஹா, முருகரே வந்து நமக்கு ஒரு சிக்னல் கொடுத்த மாதிரி தான் இது, நம்ம செல்கிற பாதை சரியான பாதை, நம்ம தேர்ந்தெடுக்கிற ஒரு விஷயமும் சரியானது அப்படின்றது உணர்த்துற மாதிரி இருந்தது. மயில் சத்தம் கொடுக்குதுன்னு யாருமே நம்பலை, மயில் இல்லை அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் சீரியஸாக நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நாங்கள் அந்த இடத்துல இருந்து இப்படி திரும்பி பார்க்குறோம், அழகாக மயில் எங்களுக்கு நேராக கண்ணுக்கு நேராக வந்து காட்சி கொடுத்ததுங்க. மயிலுன்னு சொல்லி பார்த்து சந்தோஷப்படுற அடுத்து வலது பக்கத்தில் திரும்புகிற வேலு, என் என் தலைக்கு மேலே இருந்தது அந்த வேலு. உண்மையிலேயே வந்து அந்த பாதையில தான் நடந்து வந்தேன், அந்த வேலை நான் கவனிக்கலை. ஆனால் மயில் வந்து எனக்கு சத்தம் கொடுத்து அந்த மயிலை நான் பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த வேலையே என்னால் பார்க்க முடிஞ்சது. சத்தியமாக இது வந்து முருகருடைய செயல் தான் நினைக்கிறேன். நான் வந்து சென்னையில் எங்கேயோ இருந்துட்டு நான் இந்த கோவிலுக்குள்ளே வர்றதுக்கான காரணம் கூட என்னை முருகர் தான் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இந்த இடத்துல அந்த வைப்ரேஷன் இருக்குது. கண்டிப்பாக இந்த இறை சக்தி இந்த கோவிலில் இருக்குன்றதை என்னால் உணர முடிஞ்சது. ஸோ இதை வீடியோ போடணும், கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு இதுதான் ரைட் டைம் அப்படின்னு தோணுது. கண்டிப்பாக வந்து அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி சிவபெருமானுக்கு உகந்த நாட்கள் எல்லா நாட்களுமே வந்து நீங்கள் தாராளமாக வந்து பூஜைகள் பண்ணலாம். உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த பாக்கியம்லாம் வேறு எங்கேயுமே நமக்கு கிடைக்காது இல்லையா? காசிக்கு போன பலன்லாம் வந்து எங்கே நமக்கு கிடைக்கும்? காசிக்கு போன பலனே கிடைக்கும். நீங்கள் காசி விஸ்வநாதரே இங்கே இருக்கார். ஸோ கண்டிப்பாக இந்த கோவில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்து சக்ஸஸ் பார்ப்பீங்க. நீங்கள் எதுலையாவது லாக் ஆகிருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லாக்லேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும். நான் அது எல்லாமே ஃபர்தராக சொல்கிறேன். என் லைஃப்பில் ஒரு பெரிய மிராக்கிள் நடந்திருக்கு, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என்னோட ராசி நட்சத்திரத்துக்கு, தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்கு பதஞ்சலி சித்தர், பதஞ்சலி முனிவர் வந்து எனக்கு குரு அப்படின்ற மாதிரி நான் உட்கார்ந்த உடனே தான் இந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கு காட்டினது. மயில் வந்து நேரடியாகவே காட்சி கொடுத்தது, வேல் என் கண்ணுக்கு காட்சி கொடுத்தது, இது எல்லாமே நடந்தது. இந்த கோவில் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு மிராக்கிளான பிளேஸ்ன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களாலையும் உணர முடியும். நீங்கள் ஒன்ஸ் போயிட்டு வந்தீங்கனால உங்களாலையுமே அந்த ஃபீலை வந்து உணர முடியும். அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து எல்லா தெய்வங்களையும் வழிபட்டு ஃபைனலாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும்போது ஒரு உங்களோட மெடிடேஷன் உங்களுடைய பண்ண பண்ண தான் உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் யார், எதுக்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், நம்ம எதுக்காக இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், என்ன சரியாக பண்ணுறோம், எல்லாமே உங்களால் உணர முடியும். லைஃப்பில் அடுத்த கட்டம் என்ன, நம்ம அடுத்து எதை நோக்கி போகணும், அது எல்லாமே நமக்கு வந்து புரிய வரும். நம்மளோட மனசு என்ன, நம்ம மனசு சொல்கிறது, நம்ம மனசு அப்போ தான் பேச ஆரம்பிக்கும். அந்த மனசு சொல்கிறது சரியா தப்பான்னு கூட உங்களால் அது பு புரிஞ்சுக்க முடியும். ஸோ தியானன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து பிரம்ம முகூர்த்த டயத்தில் தியானம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்க இடத்துல போய் நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுப்பீங்க. உங்களுக்கு வந்து புரிய வரும், நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்து வைக்க போகிறோம், அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். ஒரு ஞானம் வருங்க. உங்களுக்குன்னு ஒரு ஞானம் பிறக்கணும்னா கட்டாயம் இந்த கோவிலுக்கு வாங்க. நம்ம நம்ம ஃப்யூச்சர் எதை நோக்கி போகுது, நம்ம எதை நோக்கி வாழ்ந்துட்டுருக்கோம், எல்லாமே உங்களுக்கு புரியும். இது பார்த்தீங்கன்னா வெறும் தீப ஒளி. இந்த தீப ஒளிக்கு நேராக உட்காந்து நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம கண்ணுக்கு தீப ஒளியே தெரியுங்க. அந்த நெற்றியில் வந்து நம்ம அந் அந்த ஃபீல் நம்ம வந்து உணர முடியும். அது வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ண பண்ண தாங்க பண்ண முடியும். ஒரே நாளில் வந்து நம்ம தியானம் பண்ணி ஒரு ஞானத்தை அடைய முடியாது. தொடர்ந்து உங்களுக்கு எப்போல்லாம் லோவாக ஃபீல் பண்ணுறீங்களோ, எப்போல்லாம் லைஃப் உங்களை ரொம்ப புரட்டி போடுது, என்ன லைஃப் இது அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, கோவிலுக்கு போங்க. கோவிலில் போய் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்கள். அந்த தியானம் பண்ணுறதுக்கான ரைட் பிளேஸ் இதுன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ சுற்றிலையும் ஒரு அமைதியான சூழல், சுற்றி பார்த்தீங்கன்னா மூலிகை நிறைந்த செடி மரம் தாங்க இருக்குது.
அகத்தியர்னாலே மூலிகை தான். அதனால மூலிகை நிறைந்த இடங்க அது. ஃபுல்லாக சுற்றிலையும் மூலிகை காடு தான். சுற்றிலையும் மூலிகைனா நல்ல வாசனையோட சுத்தமான காற்று அந்த இடத்துல இருக்கும். நீங்கள் போய் வந்தாலே உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். நான் ஒரு ரெண்டு தடவை போயிருக்கேன். எனக்கு அந்த கோவில் ரொம்பவே திருப்தியாக இருந்தது. இது எல்லாருக்கும் ஏன் இவ்வளோ மக்களுக்கு தெரியலன்றதுக்காண்டி தான் நான் வந்து இதை வீடியோ போடுறேன். ஆனால் இன்னொரு விஷயம், சித்தர் கோயிலுக்கு சாதாரணமாக போயிட முடியாது. உங்களுடைய கர்ம வினை குறைந்தா மட்டும்தான் போக முடியும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணி பண்ணி அந்த கோவிலுக்கு போய் பாருங்கள். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளாக போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் மறக்கவே முடியாத அளவுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு மிராக்கிள் நடக்கும்.
அடுத்த கட்டத்துக்கு தன்னை உணர்ந்துட்டாங்கன்னு போய் கிளம்பிடுவாங்க. இது தெரியாம தான் என்ன செய்யறாங்க, குழம்பிட்டு எங்கெங்கேயோ யார் யாரோ ஓடிக்கிட்டே இருக்காங்க. நீ ஓடாத ஒரு இடத்துல ஒடுங்கு, உட்காந்தேன்னா அது எல்லா விஷயம் தானா நடக்கும் அப்படின்றதுக்காக இந்த இடம் ஃபுல்லா வந்து ஒடுங்குறதுக்கான இடம் தான். இந்த பிறப்பை அறுத்துட்டு போறதுக்கான இடம் தான் இந்த இடம். வேற எதுக்கும் இங்க பயன்படாது. ஞானம், யோகம், இது ரெண்டை தவிர வேற எதுக்குமே இது பயனாகாது. அதனால நாங்க என்ன சொல்றோம், இதை நீங்க வாழ்வியலுக்கு கொண்டு வர்றோம். எல்லாரும் வாங்க, இதை அணுவீங்க. வாழ்வியல்னால நீங்க இறைவன் கொடுத்து சந்தோஷமா வாழ சொல்லி கொடுத்துருக்காரு, அதை நான் சொல்றேன், அதனால உங்க வாழுங்க. நீங்க அந்த நிலையை போக வேணாம். ஆனா இருக்கிற வாழ்க்கை என்ன செய்யலாம், சந்தோஷமா வாழுங்க. அதுக்கு ஒரு வழி இருக்கு. சித்தர்கள் அதெல்லாம் கையாண்டு இருக்காங்க, அதை தான் அவங்களும் செஞ்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு சொல்றேன், அதை எப்படினாலும் வாழுங்க அப்படின்னு சொல்றேன். ரெண்டு விஷயம் தான் இந்த இடத்துல. ஒண்ணு வாழ்வியல் முறை, இன்னொன்னு வந்து முக்தி நிலை. இந்த வாழ்வியல் எல்லாரும் வாழலாம், முக்தி நிலை சில பேர் வாழலாம். அந்த சில பேர்த்துக்கு வழிகாட்டுறதுக்கு இவ்வளவு இடம் இருக்கு. வாழ்வியல் வாழ்றதுக்கு நாங்க இருக்கோம், சொல்றதுக்கு வழிகாட்டுறதுக்கு.
இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்றது நினைக்கிறேன். பணம், காசு, செல்வம் பெருகணும், வீடு வாங்கணும், அது எல்லாமே எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். அதை மீறி நிம்மதியான வாழ்க்கை, ஒரு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஒரு நிம்மதியான தூக்கம், அதுக்காக நிறைய பேர் இருப்போம். எவ்வளோ தான் காசு பணம் இருந்தாலும் அந்த நிம்மதி, அந்த அமைதி அதுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி விநாயகர், நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்குது, ராகு கேது பரிகாரம் பண்ணணும்னா இந்த விநாயகர் அதுக்கேற்ற திசையில் வச்சு வடிவமைச்சிருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணிட்டு போகலாம். உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வஸ்திரம் சாத்திட்டு வேண்டிக்கிட்டு போகலாம். இங்கே கருப்ப சுவாமியும் இருக்கார், அதே மாதிரி காளியும் இருக்காங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு நீங்களே வந்து அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வஸ்திரம் திரும்ப இருக்கிற மாதிரி அழகாக சாத்தி விட்டு பூ போட்டு சுவாமி கும்பிட்டு திருப்தியாக போகலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இதே மாதிரி ஒரு ஒரு கோவிலை பற்றியும் நம்ம வந்து அழகாக வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட நான் முடிக்கிறேன். பாய்.